ஓம் சக்தி. என் அன்பு குழந்தையே, நான் தான் உன்னை தேர்ந்தெடுத்து நீ முன்பு செய்த புண்ணியத்தால் அது போன்று நீ என்னை வணங்க ஆரம்பித்து பல புண்ணியங்களை சேர்த்து கொண்டாய். அவைகள் உன் வாழ்வில் துன்பமான நேரத்தில் உன்னை காப்பதற்கு உதவும். உனக்குள்ளே என்னை தேடிக்கொண்டு இருக்கின்றாய். என்னை முழுதாக உனக்குள் காண முடியவில்லை என்று வருந்துகின்றாய். உன் வாழ்க்கையில் இன்னும் சில கடமைகளை நீ சிறப்பாக செய்து முடிப்பாய். அதன் பின் நிச்சயமாக என் தரிசனம் உனக்கு கிடைக்கும். நான் தானே உன்னை தேர்ந்தெடுத்துள்ளேன். உன் வாழ்வில் உன்னை முன்னேற்றி பல நல்ல செயல்களில் உன்னை நிச்சயமாக நான் ஈடுபடுத்துவேன். தேவையற்ற குழப்பங்கள் உன் மனதில் வேண்டாம். எப்பொழுதுமே என்னை நினைத்து கொண்டே இரு. இந்த உலகத்தில் அடுத்தவர்களின் மனம் புண்படக்கூடாது என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உன் மனம் புண்படும்படி சிலர்கள் பேசிவிடுகிறார்கள். அதை நினைத்து நீ கவலைப்படுகிறாய். நீ வருந்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் அறிந்து கொண்டுதான் அதை செய்கிறார்கள். அதை பெரிதிப்படுத்தி நீ கவலை கொள்ள வேண்டாம். உனக்கு செய்வதற்கென்று நிறைய கடமைகள் இருக்கிறது. அவற்றில் நீ கவனம் செலுத்தினாலே போதும். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் வெற்றியை தரும் வாய்ப்புகளை நான் கொடுப்பேன். உன் மனம் இன்னும் குழப்பத்திலிருந்து தெளிவதாக இல்லை. எப்போதும் நீ எதிர்பார்த்தபடியே எல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். அதில் கொஞ்சம் மாறி போனாலும் ஏமாற்றம் அடைந்து குழம்பி தவிக்கிறாய். இடையில் மாறும் எதை கண்டும் அஞ்சாதே. முடிவு உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். உன்னுடைய புதிய செயல்கள் நடக்க வேண்டும் என்றால் கொஞ்சம் நீ பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். நீ எதிர்பார்த்த நல்ல முடிவுகள் உன்னை வந்து சேரும். நீ தோல்வியை பலமுறை பார்த்துள்ளாய். வெற்றி சில முறைதான் என்றாலும் அது உனக்கு மிகப்பெரிய வெற்றியாக அமையும். நீ வெற்றி பெறுவது நிச்சயமாக உறுதி. எதை பற்றியும் நீ கவலைப்பட தேவையில்லை. எதுவும் உன்னை விட்டு போகாது. நான் உனக்காக படைத்த விஷயங்கள் அனைத்தையும் கொடுப்பேன்.
உனக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுப்பேன். உன் குடும்பத்தில் சந்தோஷத்தையும் கொடுப்பேன். உன் வாழ்க்கை என் கையில் இருக்கிறது. அதனை நான் பார்த்து கொள்வேன். நீ மகிழ்ச்சியாக இருந்தால் போதும் தங்கமே. நீ மகிழ்ச்சி கடலில் நீந்த போகிறாய். உன்னை இந்த வாழ்க்கை பயணம் எத்தனை சிதறடித்தாலும் நான் அதனை சரிப்படுத்துவேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை மகிழ்ச்சிதான். உன்னுடைய வேண்டுதல்கள் என்னை எப்பொழுதோ வந்து சேர்ந்து விட்டது. நீ வேண்டியபடி உன் வாழ்க்கைக்கு எவையெல்லாம் நன்மையானவை அவையெல்லாம் தேர்ந்தெடுத்து நான் நிச்சயம் நடத்தி காட்டுவேன். நீ வெற்றியின் படிக்கட்டுகளில் ஏற தயாராகிவிட்டாய். உன் மனக்கவலைகள் அகன்று நீ வெல்வது நிச்சயம். உன் மகிழ்ச்சி தொடர்வது உன்னுடைய கைகளில்தான் உள்ளது. மகிழ்ச்சியாகத்தானே இருக்கிறோம் என்று எண்ணி நீ மகிழ்ச்சியை ஒரு நாளும் தொலைத்து விடாதே. எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷமான தருணத்தை நான் அமைத்து தருவேன். அதனை நீதான் தக்க வைத்து கொள்ள வேண்டும். நீ கொஞ்சம் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். நான் சொல்லவே வேண்டாம், இப்போதெல்லாம் நீ விழிப்புணர்வுடன் தான் இருக்கிறாய். எது துன்பம் தரும் என்பதை உணர்ந்து அதை எப்படி கையாள வேண்டும் என்பதை கற்று செயல்படுத்த முயற்சிக்கிறாய். தொடர்ந்து நீ விழிப்புடன் செயல்பட அருள் செய்வேன் தங்கமே. உன் மனதை என்னிடம் வைத்து நீ செய்யும் எந்த செயலிலும் உனக்கு துன்பம் வராமல் நான் காப்பேன். உனக்கு எந்த மாதிரி வாழ்க்கை வேண்டுமோ அந்த நல்ல வாழ்க்கையை நானே உனக்கு அமைத்து தருவேன். நீ நேர்மறையோடு சிந்தித்தால் உன் மனதில் நினைத்தது எல்லாம் நடக்கும். அதனை நான் நடத்தி காட்டுவேன். உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் நீ ஆசைப்பட்டாயோ அதையெல்லாம் நான் கொடுப்பேன். நீண்ட நாட்களாக நீ கண்ட கனவுகள் யாவுமே உனக்கு பலிக்கப் போகிறது. நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறையப் போகிறது. அளவு கடந்த இன்பங்களை உன் வாழ்க்கையில் நீ காணப்போகிறாய். நீ காணும் சந்தோஷத்தை உன் அம்மா நானும் காணப்போகிறேன். என் பிள்ளை சந்தோஷம்தான் என் சந்தோஷம். என் பிள்ளைக்கு எது நல்லது தருமோ அதை மட்டுமே என் பிள்ளைக்கு நான் பார்த்து பார்த்து கொடுப்பேன். என் தங்கமே, நான் இருக்க உனக்கு பயம் எதற்கு? நான் பார்த்து கொள்வேன் அனைத்தையும் என்று சொல்லிவிட்டால் நிச்சயம் நல்லதுதான் உனக்கு நடக்கும்.